ஏசப்பாவோட அன்புனா என்ன, அது எப்படி இருக்கும், அதை பற்றி உங்களுக்கு ஒரு 4 பாயிண்ட் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, தனிமையில் கூட இருக்கும் ஒரு நல்ல தகப்பனின் அன்பு. ஓகே, இன் லைஃப் சம் ரோட்ஸில் யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க. அம்மாவாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சம் ரோட்ஸ் நம்மவும் ஏசப்பா மட்டும்தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல யாருமே உதவி இல்லாத போது ஏசப்பா நோக்கி நம்ம கூப்பிடலாம். ஏசப்பா, எனக்கு இந்த இடத்துல யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, எனக்கு இந்த சூழ்நிலையில நீங்கள் உதவி பண்ணுங்கள் ஏசப்பா அப்படின்னு நம்ம ஏசப்பா நோக்கி கூப்பிடும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு உதவி வரும். அது ஒத்தாசை பரலோகத்துலேருந்து நம்மளுக்கு அந்த உதவி வரும். ஓகேவா? அதுதான் ஒரு பைபிளில் ஒரு வசனம் இருக்குல்ல, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி பண்ணி நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்வேன் அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்குது. நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஸோ அந்த வசனத்தை நம்ம அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஏசப்பா நம்மளுக்கு அந்த இடத்துல உதவி செய்வாங்க. மனுஷங்களை யாரையுமே நம்பவே கூடாது. மனுஷங்களுடைய அன்பு வந்து மாயானது. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸாக பேசுகிறாங்களா, நம்ம நாளைக்கு நம்மளை மறந்துடுவாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா, ரொம்ப அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப டீப்பாக கனெக்ஷனில் இருக்கோமா, ஸோ நாளைக்கு ஆகும்போது நான் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக கூட மாறலாம், வாய்ப்பு இருக்குது. லைஃப் நம்மளை மாற்றிடும். ஸோ லைஃப்பில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. இங்கே நம்ப வேண்டிய ஒரே ஒரு ஆள்னா யார் மட்டும்தான், அது ஏசப்பா மட்டும்தான். அவர் நம்மளுக்கு துரோகம் நினைக்காத ஒரு நல்ல ஏசப்பா. இங்கே என்ன போய் சொன்னாலும் அவர் ஒரு நல்ல நண்பர் மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. இது தப்பு, இது பண்ணாத, இது சரி, இது நீ பண்ணு அப்படின்னு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளானு, நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்த பிளானு, எந்த பிளானுனாலும் நம்ம ஏசப்பா கிட்ட சொன்னோன்னா அது நடக்கும். அதே நேரம் நம்மளுடைய கரெக்ஷன் ஏசப்பா திருத்துவாங்க. நீ இதெல்லாம் விட்டேன்னா நீ இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தனிமையாக இருக்கும்போது நீங்கள் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் ஃபுல்லாக, உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அவர் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பராக இருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, ஒரு பாவத்தை மன்னிக்கும் அன்பு. நம்ம லைஃப்பில் எல்லாருமே பாவம் பண்ணியிருப்போம். எல்லாரும் எல்லா இடத்துலையுமே பர்ஃபெக்டாக இருப்போமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளும் சில இடத்துல விழுவோம். நம்மளுடைய காலும் சம்டைம்ஸ் சில இடத்துல ஸ்லிப் ஆகும். நம்முடைய வாயும் நம்ம நிறைய இடத்துல மாட்டி விட்டுரும். நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம வாய் அமைதியாக இருக்காதுல்ல. ஸோ நம்ம நிறைய இடத்துல தப்பு பண்ணுவோம். ஸோ நம்ம அப்படி பண்ணும்போது, ஏசப்பா நான் இந்த இடத்துல தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம ஏசப்பாட்ட உண்மையாக உள்ளத்தின் ஆழத்துலேருந்து அந்த உண்மையாக நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக ஏசப்பா அந்த இடத்துல தப்பை மன்னிப்பாங்க. திரும்ப நம்ம அந்த தப்பை பண்ணாமல் இருக்க ஏசப்பா கிட்ட நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். ஏசப்பா நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. பைபிளில் ஒரு வசனம் இருக்குல்ல, ஒரு ஸ்திரீ அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஏசப்பா முன்னாடி கொண்டு வந்து விடுவாங்க. இந்த பொண்ணு இப்படியெல்லாம் தப்பு பண்ணியிருக்கா, இவளை வந்து நம்ம கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாருமே ஏசப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ ஏசப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களில் பாவம் செய்யாதிருக்கவங்க இந்த பொண்ணு மேலே கல்லெறிஞ்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே அவங்க மனசில் குத்துண்டவர்களாக எல்லாருமே போயிடுவாங்களாம். ஏசப்பா அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்லுவாங்க, உன் பாவம் நான் மன்னிச்சிட்டேன், இனி நீ பாவம் செய்யாத, இதுவரை செஞ்சது ஓகே, பட் இனி நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி ஏசப்பாவுக்கு அந்த ஒரு பாவத்தை மன்னிக்கிற ஒரு இருதயம் ஏசப்பா கிட்ட இருக்குது. நம்ம லைஃப்லேயும் அப்படி தான். நம்ம நிறைய இடத்துல மிஸ்டேக் பண்ணுவோம், நம்ம வாயினால் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம், நம்ம பொய் சொல்லுவோம், நிறைய இடத்துல நம்மளுக்கும் ஸ்லிப் ஆகுற நம்முடைய வீக்னஸ் பாயிண்ட் நிறைய இருக்கும். அது எல்லாமே ஏசப்பாவுக்கு தெரியும். அதை நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லிட்டோம்னா, ஏசப்பா இந்தந்த இடத்துல நான் வீக்னஸாக இருக்கேன், இந்தந்த இடத்துல நான் தப்பு பண்ணுறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம ஏசப்பா கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக ஏசப்பா அந்த இடத்துல மன்னிப்பாங்க. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஸோ பைபிளில் நம்ம நிறைய வசனம் இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி நம்ம ஏசப்பா கிட்ட ஒவ்வொரு லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு அப்டேட்டை சொல்லி ஏசப்பா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக ஏசப்பா மன்னிப்பாங்க. தேர்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அழுகைக்கு பதில் கொடுக்கும் ஒரு நல்ல அன்பு. இந்த உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு எதுன்னு கேட்டால் நம்முடைய அழுகை தான். ஓகேவா? நம்ம எமோஷ்னலாக வரும்ல, ஒரு சில கண்ணீர்கள்லாம் அப்படி எமோஷ்னலாக வரும்ல. ஸோ அதுதான் அந்த எமோஷ்னலாக வரும்ல அழுகை, அதுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு கஷ்டத்தை மனுஷங்க முன்னாடி போய் சொன்னாலே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு மனுஷங்களே ஃபீல் பண்ணும்போது நம்மளை படைச்சி நம்மளை உருவாக்கி ஏசப்பாக்கு எவ்வளோ நம்ம அழுதா அவருடைய இருதயம் தாங்குமா? கண்டிப்பாக தாங்காது. கண்டிப்பாக நம்ம அழுதோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏசப்பா அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய அற்புதம் கண்டிப்பாக அந்த இடத்துல நடக்கும். ஓகேவா? நம்ம அழுது எந்த விஷயம் அழுது ப்ரேயர் பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஏசப்பா அது வந்து தாமதமாகலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமாகலாம், ஆனால் கண்டிப்பாக நம்ம அழுது ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். பைபிளில் நம்ம நிறைய கேரக்டர்ஸ் வாசிச்சிருப்போம்ல. அன்னாள் அழுதாங்க, அவங்களுக்கு ஏசப்பா நல்ல ஒரு குழந்தைய கொடுத்தாங்க. ஆகார் அழுதாங்க, அவங்களுக்கு ஏசப்பா அந்த குழந்தையோட தேவையை பூர்த்தி செஞ்சாங்க. அது மாதிரி பைபிளில் நிறைய கேரக்டர்ஸ் அவங்க அழுதே அவங்க காரியத்தை சாதித்த நிறைய பேரை நம்ம பைபிளில் படிக்கிறோம். ஸோ நீங்கள் அழுதிங்கன்னா கண்டிப்பாக ஏசப்பா உங்கள் லைஃப்பில் பெரிய ஒரு அற்புதத்தை செய்வாங்க. அது இன்னைக்கு நடக்காமல் இருந்தாலும் அது 2 days இல்லைனா 1 month கழிஞ்சு அந்த அற்புதம் கண்டிப்பாக ஏசப்பா நடத்துவாங்க நம்ம லைஃப்பில். அதுக்கடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஆபத்தில் பாதுகாக்கும் ஒரு அன்பு. இப்போ ஒரு குழந்தை நடந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஸ்லிப்பாகி விழுந்து அதோட கை கால் அடிபட்டிருக்க வேண்டியது. பட் காட் கிரேஸ் அது எதுவுமே ஆகாது. அந்த இடத்துல அந்த விழுந்த மாதிரி ஒரு தடயமே இருக்காது. அப்படின்னா என்னது, அது கடவுளோட கிருபை. அந்த இடத்துல அந்த குழந்தை விழுந்து அந்த குழந்தைக்கு அடிபட்டு கால் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்க வேண்டியது, பட் அந்த குழந்தை அந்த இடத்துல தப்பிச்சிருக்கும். நம்மளுக்கு ஒரு ஆபத்து வருதா, ஒரு சோதனை வருதா, ஒரு ஆக்சிடென்ட் வருதா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஏசப்பா நோக்கி அந்த ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாலே போதும், நிறைய விஷயத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். பைபிளில் ஒரு வசனம் இருக்குல்ல, ஆபத்தில் என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உன்னை தப்பு வைப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு. ஸோ நம்ம எந்த லைஃப்பில் எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ சோதனையாக இருந்தாலும் நம்ம ஏசப்பா நோக்கி கூப்பிடும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் வரும். நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு உதவி வரும். அது நிறைய விஷயத்தில் என்ன நம்ம காலேஜில் கூட பார்த்துருப்போம். நம்ம சம்டைம்ஸ் ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும், ஏசப்பா இந்த இடத்துல நான் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கேன் ஏசப்பா, அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, நான் சொல்லுவேனான்னு தெரில அப்படின்னு நம்ம ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு அந்த வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணாலே நம்ம நிறைய இடத்துல தப்பிச்சிருப்போம், சரியா? ஸோ நம்ம வாயிலேருந்து எப்போவுமே அந்த வேர்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தாலும்.